கமிட்டியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் வடக்கு பகுதி சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அனகாபுத்தூர் பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு சிலையை புதுப்பொலிவுடன் திறக்கப்பட்டது. பின்பு நூலகம் அருகில் பாஜக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து பிரச்சார தெருமுனை கூட்டம் பம்மல் வடக்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் AS Abdul Kader தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராகவும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் RS Senthilkumar அவர்கள் மற்றும் M Deenadayalan, JP Vijay Anand ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் நீர் மோர் மற்றும் பழ வகைகள் வழங்கினார். மேலும் இதில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் லா பாஸ்கர், பேச்சாளர் குமாரி மகாதேவன் ஆகியோரும் சிறப்புரையாற்றினர். இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் டேனியல் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் TR Pandian, T Ramesh, AM மோகன், K Kalyanasundaram, Ramamoorthy, Vijayavelan, A Jagadish, T Bhaskar மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக பம்மல் வடக்கு பகுதி 3வது வட்ட துணைத் தலைவரும் எம் ஸ்ரீதர் நன்றி உரையாற்றினார். நன்றி, வணக்கம்.